ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்களிடம் பணம் இல்லை என்ற சூழ்நிலையே வராமல் இருக்க வேண்டுமா? அப்ப இந்த 2 பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுங்க. இன்றைய காலகட்டத்தில் கையில் குறைந்தது ஒரு 500 ரூபாயாவது இல்லாமல் நம்மால் எங்கேயுமே வெளியே செல்ல முடியாதுங்க. அந்த அளவிற்கு பொருட்களோட விலைவாசி உயர்ந்து கொண்டே போதுங்க. ஆனால் நமக்கு வரும் சம்பளம் பணம் என்னவோ இன்னும் அப்படியே தாங்க இருக்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி நம் குடும்பத்தை நடத்த வேண்டும். இப்படி உங்களுக்கு பணமே இல்லாத சூழ்நிலைகள் நெருக்கடிகள் நிலையை ஏற்படுத்துங்க. இன்னும் சில நபர்கள் எவ்வளவு பணம் நெருக்கடி வந்தாலும் யாரிடமும் பணத்திற்காக யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதிலும் ஒரு குறிக்கோளோடாக இருப்பாங்கங்க. இப்படி பணத்திற்காக யாரிடமும் கையேந்தி நிற்காமல் இருப்பதற்காகவும் இனி உங்களிடம் பணமே இல்லை என்ற சூழ்நிலை வராமல் இருப்பதற்காகவும் நாம் சில ஆன்மீக ரீதியாக என்ன செய்யணுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்படி நமக்கு பணம் தேவை வரும் பொழுது பிறரிடம் பணம் கேட்டும் நிற்கும் அளவிற்கு ஒரு பணம் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு எளிமையான பரிகாரம் செய்தால் மட்டும் போதுங்க. இந்த பரிகாரத்தை நம் முன்னோர்கள் பல ஆண்டுகளாக வாழையடி வாழையாக செய்து வந்துள்ளனர். இந்த பரிகாரத்தை தான் இப்போது நாமும் செய்ய போகிறோங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு கையில் 2 பொருட்கள் இருந்தால் மட்டும் போதுங்க. பணமே இல்லாத சூழ்நிலை வராத அளவிற்கு நம்ம செஞ்சிடலாங்க. நாம் எப்போதும் பண தேவைக்காக பிரார்த்தனையோ அல்லது பரிகாரங்களோ செய்யும் போது நமக்கு மகாலட்சுமி தேவியாரின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் போதும், நம்மிடம் சகல செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அப்படி மகாலட்சுமி தேவியின் அனுகிரகம் கிடைப்பதற்கு இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமைகளை செய்வது நல்ல பலனை தருங்க. அப்படி இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு 2 சோழி சிவப்பு நிற சுருக்குப்பை, 4 கோமதி சக்கரங்கள் போன்ற பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் வழக்கம் போல் காலையில் குளிச்சு முடிச்சிட்டு சுத்தபத்தமாக உங்களோட பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமி தேவியாரின் முன்பு ஒரு நெய் தீபம் இடணுங்க. அப்படி நெய் தீபம் ஏற்றி தாய்க்கு மலர்களால் அலங்காரம் செய்து தீப ஆராதனை சாம்பிராணி தூபம் போட்டு தாயாரை வணங்கிக்கோங்க. முடிந்தால் தாயாருக்கு எளிமையாக நெய் வேத்தியம் ஏதாவது செய்து விடுங்கள். இதையெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு வழக்கம் போல் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்துவிட்டு நீங்கள் பரிகாரம் செய்ய எடுத்துக்கொண்ட அந்த சிவப்பு நிற சுருக்கு பையில 2 சோழி, 4 கோமதி சக்கரம் இந்த 2 பொருட்களையும் நீங்கள் போட்டுட்டு நாம் சமையலுக்கு வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்தும் அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து அந்த சுருக்கு பையில போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களிடம் இருக்கும் 500 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய் அப்படின்னு எந்த பணம் இருந்தாலும் சரிங்க, அதில் சிறிது போட்டு அந்த சிவப்பு நிற சுருக்கு பையை தாயாரோட படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து என்னிடம் பணம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கும் இந்த சிவப்பு நிற சுருக்கு பையை எடுத்துக்கொண்டு உங்கள் பீரோவில் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செலவுக்காக பணம் செலவு செஞ்சாலும் அதை இந்த பையில் வச்சு எடுத்து செலவு செய்கிறத வழக்கமாக மாற்றிக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரும்பொழுது உங்கள் பணம் வீண் செலவுக்கு அப்படின்னு செலவாகாதுங்க. உங்களிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அப்படி உங்களிடம் சேரும் பணம் நாளடைவில் ஒரு சேமிப்பாக மாறி அதுவே உங்களுக்கு தேவையான நேரத்தில் கை கொடுக்குங்க. அதன் பின் உங்களிடம் பணம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையே வராது. பணத்திற்காக யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய நிலையும் வரவே வராதுங்க. மிகவும் எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு முழு பலனையும் அது கொடுக்குங்க. அதனால் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் முழு மனசோடு முழு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.